ஹாய், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? உங்களோடு நான். ரோமில் உள்ள சிசன் சேப்பலுக்குன்னு ஒரு வரலாறு உண்டுங்க. அது என்னன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஆனால் இப்போதைக்கு அந்த சிற்றாலயத்தின் மேற்கூரையில் வரையப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஓவியம் என்னங்கிறத பார்ப்போம். இந்த ஓவியத்தை கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்போம். ஏதோ மற்ற ஓவியங்களில் போல இருக்குன்னு நினச்சிருப்போம். அதுதாங்க இல்லை. இதோட சிறப்பு என்னன்னா, இந்த ஓவியத்தை மைக்கேல் ஆஞ்சலோ என்பவர் தான் வரைஞ்சிருக்கிறார். ஏறக்குறைய 1508 முதல் 1512 4 ஆண்டுகள் இந்த ஓவியத்தை வரையறதுக்கு அவர் எடுத்திருக்கிறாரு. அடேங்கப்பா என்று தான் நினைக்க தோணும். இப்போ புரியுதுங்களா ஏன் இந்த ஓவியம் இவ்வளவு சிறப்பு மிக்கதாக இருக்குதுன்னு? காரணம், இவர் எடுத்துக்கொண்ட ஆண்டுகள் தான் இவ்வோவியத்தின் சிறப்பாக மாறியிருக்கிறது. இந்த இடத்துல ஒரு டயலாக்கை கண்டிப்பாக பதிவு செய்யணுங்க. ஊறுகா ஊற ஊறத்தான் சுவைமிக்கதாக அதன் தன்மை கூடுகிறது. நாமும் ஒரு காரியம் செய்ய எடுத்துக்கொள்ளும் நேரமும் காலமும் தாங்க நமது படைப்பின் சிறப்பையும் எடுத்துரைக்கும். சரி, இது போதுங்க. வாங்க ஓவியத்தின் மீதமுள்ள சிறப்பு என்னங்கிறத பார்ப்போம். போப் ஜூலியஸ் the second என்பவர் தான் இந்த வேலையை மைக்கேல் ஆஞ்சலோ எடுத்துறத கொடுத்திருக்கிறார். மொத்தமாக அந்த மேற்கூரையில் 300 ஓவியங்கள் வரையப்பட்டிருக்குங்க. அவற்றில் ஒன்று தான் இந்த கிரியேஷன் ஆஃப் ஆடம், அதாவது ஆதாமை படைக்கின்ற ஓவியமாக இருக்கிறது. இது கிறிஸ்தவர்களின் புனித நூலாகிய திருவிவிலியத்தில் உள்ள தொடக்க நூலினை மையப்படுத்தி வரைந்த மொத்தம் 9 ஓவியங்களுள் இதுவும் ஒன்றாக இருக்கிறது என்று சொல்கிறாங்க. தந்தை கடவுள் எப்படி இருப்பாருன்னு யாருக்குமே தெரியாது. கடவுளுக்கு உருவம் இருக்குதா? இல்லை. ஆனால் தந்தை கடவுள் இப்படித்தான் இருப்பார் என்ற மனப்பதிவை கொடுத்தவர் தான் இந்த மைக்கேல் ஆஞ்சலோ. தந்தை கடவுளானவர் வயது முதிர்ந்தவராக தாடிக்கொண்டு உள்ள தோற்றத்தோடும், ஆதாமோ இளமை துடிப்போடு உள்ள தோற்றத்தோடும் தந்தை கடவுள் ஆதாமின் கைகளை தொடுதல் போன்று வரைந்திருக்கிறார். கடவுள் ஆதாமுக்கு உயிர் கொடுத்தாரோ இல்லையோ, ஆனால் இந்த மைக்கேல் ஆஞ்சலோ தனது ஓவியத்தின் மூலமாக சிறப்பான ஒரு உயிர் கொடுத்திருக்கிறார். அதைவிட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஓவியத்தை மேல்கூரையில் படுத்தவாறு வரைஞ்சது தாங்க. ஆக அன்பானவர்களே, இனி இந்த ஓவியத்தை நாம் பார்த்தோன்னா இத்தகைய தகவல்களோடு பாருங்க. அப்போ தான் அதோட பியூட்டி என்னங்கிறது புரியும். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களோடு நான்.